கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு சார்பில் கொரோனா நிவாரணமாக அரிசி வழங்கப்பட்டது. அரசு மருத்துவமனைகளில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள முன்கள பணியாளர்களுக்கு தமிழக அரசு சார்பில் அரிசி வழங்கப்பட்டு வருகின்றது. கடந்த வாரத்தில் erode மாவட்டத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் அரிசி வழங்கும் நிகழ்ச்சியை வீட்டு வசதித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி துவக்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக கோபி நகர திமுக செயலாளர் நாகராஜ் முன்னிலையில் மருத்துவமனை பணியாளர்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. மாவட்ட மருத்துவத்துறை இணை இயக்குநர் கோமதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனை பணியாளர்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர் ஆனந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்னும் க்ளோஸ் எடுக்கணும், இன்னும் முன்னாடி வாங்க. நீங்கள் வச்சுட்டீங்களா க்ளோஸா? ஃபேஸ் தெரியாது, இருட்டாக இருக்குது உள்ள.
எங்க இருக்கிறீங்க? என்ன வீட்டுக்கு இருக்கீங்களா? சரி, வரட்டும். நான் வெளியே வந்து சொல்லுங்க. Okay okay okay.